ஐயோ, ஏத்தா சாட்டம்.
அர்ஜுனா, இதோ பாதாளம் வந்துவிட்டோம்.
மாமா, ஆமா, ஒரு பெண்ணு தன்னந்தனிமையிலே.
பாதாள உலகத்திலே பாதாள அரக்கனின் கர்மகாரியம் செய்ய வேண்டும் என்பதற்காக வந்தாய் அல்லவா?
ஆமா,
அந்த தனதானியம் உத்திராட தீர்த்தமும் அதோ இருக்கிறது.
ஆ, ஓகே.
ஆகட்டும்,
நான் லகுவாக சென்று அதை எடுத்து வர வேண்டும்.
சென்று மாமா, ஒரு பெண்ணு தன்னந்தனிமையில் இருக்கின்றாளே, ஆனால் ஒரு இடத்திலே நம்ம இருவரும் தஞ்சம் முகுந்து வேலைக்கு சேர வேண்டும்.
புறப்படு. ஆகட்டும்.
புறப்படு. அம்மா ராணியாரே,
அம்மா ராணி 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 வந்தனோ.
ராணி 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 ராணி
அம்மா ராணி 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 வந்தனோ.
ராணி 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 ராணி.
அம்மா ராணி அம்மா, யார் அம்மா?
யார் அது இந்த கண்டிகை அமரத்தில் உள்ளே?
அம்மா, எங்கள் நாட்டிலே எங்களுக்கு பிழைப்பதற்கு வழி இல்லாமல் 12 வருடமாகத்தானே காரகத்திலே மழை இல்லாமல் நாங்கள் பெருத்ததோர் பஞ்சத்தில் ஏற்பட்டுவிட்டு உங்களை நாடி ஓடி தேடி எதற்காக வந்தோம் என்றால், உங்கள்
அம்மா வழி இல்லாமல்.
எதற்காக?
இடத்திலே தஞ்சம் புகுந்து ஏதாவது சின்னதொரு வேலையை கொடுத்தீர்களானால் ஒரு அங்கம் என்று சொல்லக்கூடிய அங்கத்தை கவி கொள்ள வந்தோம்.
அம்மா ராணியம்மா, ராணியம்மா, நாங்கள் வடக்கே வெகு தூரம் வடமதுராபுரி பட்டணம்,
யான் தெற்கே வெகுதூரம்
அப்படியா?
தெற்கே வெகு தூரம் தென்மதுராபுரி பட்டணத்தில் இருவரும் பிழைப்பில்லாமல் பிழைப்பு தேடி வந்து கொண்டிருக்கிறோம்.
தென்மதுராபுரம்.
அப்படியா?
உங்களிடத்தில் வந்தால் ஏதாவது வேலை செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று.
ஆமா, உங்க இருவர் பேர் என்ன?
அம்மா, என்னுடைய பேர் கண்ணம்பாள்.
கண்ணம்மா,
என்னுடைய பெயரோ விஜயாம்பாள்.
அவள் என்னுடைய தங்கை விஜயாம்பாள்.
விஜயாம்பாளா? அம்மா கண்ணம்மா, விஜயாம்பா. ஆமா,
நாங்கள் இருவரும் வெகு தொலைவிலிருந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
அப்படியா?
உடலாகப்பட்டது வசதியாக இருக்கிறது.
அசதியா இருக்கின்றது.
நாம் மூவரும் நீராடி விட்டு பிறகு செல்லலாமா பணிக்கு?
மூவரும் நீராடி விட்டு நானும் கௌரி பூஜை இருக்கின்றேன்.
ஆமா,
நானும் நீராட வேண்டும். புரியாது, சிவனை நோக்கி பூஜை செய்ய நீராட வேண்டும். அதனால் மூவருமாய் சேர்ந்து நீராடுவோமா?
ஆடலாம். அம்மா,
அம்மா, ஜலத்தில நீராடிவிட்டு பிறகு பூஜையை வரலாம்.
நீராடி விட்டு அப்படியாகட்டும்.
அம்மா,
ஆமா, ஜலத்தில் ஆடுவோம் நாங்கள், ஜலத்தில் ஆடுவோம்.
மாமா, இந்த ஒரு கரத்தில் ஏதோ ஒரு பொருளை வைத்திருக்கிறாள். இன்னவள் உடன் சேர்ந்து செல்லலாம் என்றால் குத்துது மாமா.
இந்த பக்கம் எடு, இந்த பக்கம் எடு.
குத்துதா?
ஃபாஸ்ட்டாக எடுக்காத, ஸ்லோவாக எடு.
அம்மா ராணியம்மா, உங்களிடத்தில் ஏதோ ஊசி போல ஏதோ குத்துகிறதா?
மாமா,
ஊசியா?
என் தங்கை அதை பார்த்து பயப்படுகிறாள்.
ஏண்டி விஜயாப்பா, என்னடி குத்துது உனக்கு?
என்னன்னே தெரியல. உன் கரத்தில் இருக்கும் பொருளாகப்பட்டது என் அங்கத்தை
தெரியலையா?
என்னவோ உங்களிடத்தில் இருக்கிறதம்மா.
துளைக்கிறது.
என்னவா? ஏண்டி, இது வேற எதுவும் கிடையாது, என்னோட தந்தை கொடுத்து எனக்கு சுடர்வாள் இது.
அந்த சுடர்வாளை வைத்து விட்டு வாருங்கள்.
ஓஹோ அம்மா, அப்படி சுடர்வாளாக இருந்தால் நாம் குளிக்கும் நேரத்தில் எதற்கம்மா அது?
அப்படியா?
அப்படி ஓரமாக வைத்துவிட்டு ஜலத்திலே நீராடிவிட்டு பிறகு எடுத்துக்கொள்ளலாமே.
அப்படியா? நீ சொல்லுவது சரியா இருக்கின்றது. நீராடும் போது சுடர்வாள் எதற்கு? பூஜை செய்யும் போது தானே.
மாமா, நம் குலத்தில் ஆடுவோம் பெண்களா ஜலத்தில் ஆடுவோம்.
ஆடுவோம்.
களத்தினாடி அக்கா அக்கா அக்கா,
அர்ஜுனா, இதோ இருக்கக்கூடிய சுடர்வாள் இதோ.
என்னது
அர்ஜுனா, அந்த பாதாள அரக்கனின் உயிராகப்பட்டது இந்த சுடர்வாளின் முனையிலே இருக்கிறது.
மாமா?
ஆகாய மார்க்கமாக சுழட்டி அதில் பாதாளத்தில் இறக்கினால் பாதாள அரக்கன் உயிர் போகும்.
அப்படி ஆகட்டும் மாமா,
அந்த உத்திராடத்தை தனதானையும் லகுவாக நாம் எடுத்து செல்ல விடலாம்.
அப்படி ஆகட்டும் மாமா. என் கரத்திலே இருப்பதே பாதாள அரக்கன் உயிர்.
ஆமா, ஏ
நான் என்ன செய்ய போகிறேன்? இதை இந்த வாள் எடுத்து கொடுத்தது யார்? அடி வாள் எடுத்தவன் கண்ணனாடி, அதில் வைத்திருப்பவன்.
என் கண்ணன்.
ஐயோ
அடி வாள் எடுத்தவன் கண்ணனாடி, அதில் வைத்திருப்பவன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்,
என்ன
ஆமா, வந்த ஒரு பெண் என்று பார்த்தால்
என்னது இது? வெட்டி எறிந்திடுவேன்,
ஐயோ வேண்டாங்க, ஐயோ வேண்டாம், நான் சொல்றதை கேளுங்க.
வெட்டி எறிந்திடுவேன். இங்க வந்தத காரணம் என்று
ஐயோ வேண்டாம்,
பாபா.
ஐயோ அப்பா, அவசரப்பட்டு தரையில் குத்தி விட்டீர்களே.
என்ன
அந்த சுடல்வார் கூர்முனையில் தான் என் தந்தையோட உயிரே இருக்கின்றது.
மாமா,
என் தந்தை இப்போது மாண்டு மடித்திருப்பாரோ?
இந்த பெண்ணாகப்பட்டவள் தன்னந்தனிமையிலே தந்தை இழந்து தன்னந்தனிமையில் வாடி கொண்டிருக்கிறார். இந்த ஒரு பொண்ணை வேணா கூட்டி வச்சிடறேன் மாமா.
உனக்கு போற இடமெல்லாம் கூட்டி வைக்கிறது எனக்கு வேலை வேண்டாம்.
மாமா
டேய் வாயா, எங்க போனாலுமாடா பொண்ணு பொண்ணுன்னு.
டேய் அர்ஜுனா, இது நாள் வரையிலே டேய்
மாமா, இந்த பொண்ணு வான் மாமா. டேய் நான் என்னடா வான் மாமா.
அர்ஜுனா, அர்ஜுனா, இது நாள் வரையிலே உனக்கு 6 பெண்ணை கூட்டி வச்சுக்கிறேன்.
மாமா, இந்த பொண்ணு கூட்டி வச்சேன்னா ஒன்று 7 ஆகி போகுது.
ஐயோ, போற இடமெல்லாம் கூட்டி வை மாமா, கூட்டி வை.
ஒரு நாளைக்கு ஒண்ணா
இந்த பொண்ணு நல்லா இருக்குது எனக்கு, இது கூட்டி வை.
நான் மாமா உனக்கு எப்பேற்பட்ட வேலை?
ஆ
நான் கரத்தை நீட்டி அந்த பொண்ணு வேணும்னு நான் அப்படி கையில் காட்டினேன்னா அதை கூட்டி வைக்கிறது தான் உன் வேலையை.
சாமி, நாளைக்கு உம்மால கூட கேட்பான், கூட்டி வச்சிரு
போடா
சாமி.
டேய், போடா அர்ஜுனா.
மாமா, அப்படி இந்த பெண்ணை மணக்க வேண்டும்.
அப்படி
அதற்கு முன்பதாக நம் வந்த வேலையை பார்க்க வேண்டும்.
ஆஹா. அம்மா பகவதி, இதோ இருக்கக்கூடியவன் யார் தெரியுமா?
ஐயா, யார் இவரு?
அஸ்தினாபுரத்து வேந்தனாக விளக்கூடிய தர்மநந்தனுடைய தம்பி.
அப்படியா?
ஆனால் அழகுமன்னன் 32 அழகு படைத்தவன், 11 நாமத்துக்கு சொந்தக்காரனாக விளக்கூடிய இவன் தான் அர்ஜுனன். அம்மா
இவரே அர்ஜுன மகாராஜன்.
யாரோ அத்திநகர் வாசன் 11 நாமதேயத்திற்கு சொந்தக்காரன், 10 நாமதேயத்திற்கு சொந்தக்காரன், 32 அங்கு லட்சணம் படுத்தவன்.
ஆமா,
அர்ஜுனா,
நான் யாரும் எவரும் நினைச்சிட்டு உங்களை நானும்.
அம்மா, உன் தந்தை இறந்து விட்டார் என்று கலக்கத்தில் இருக்கிறாய்.
ஆமா,
உன் தந்தை இருந்த பிறகு உனக்கு துணை இல்லை என்று கவலைப்பட என்ன வேண்டாம்.
வேறு யார் இருக்கிறார்கள் துணை எனக்கு?
ஏனென்றால் இதோ இருக்கிறான் அர்ஜுனன், உனக்கு துணையாக அவனே இருப்பான்.
ஆமா,
அவனுக்கு சிறிதே உன்னால் உபாயம் ஏற்பட வேண்டும்.
என்ன ஏற்பட வேண்டும்?
எதற்காக இந்த பாதாள உலகம் வந்து உங்களுக்கு தெரியுமா?
எதற்காக?
இதோ நீ பூஜையில் வைத்திருக்கக்கூடிய தனதானியமும் உத்திராட தீர்த்தத்தையும் கொண்டு அவருடைய தந்தைக்கு கர்மகாரியம் செய்வதற்காகவே நாங்கள் இருவரும் வந்தோம்.
ஆமா,
அதை கொடுத்தால் இதோ மாண்டு மடிந்திருக்கக்கூடிய ஐயா முத்தையா அவர்களுக்கும், இதோ அர்ஜுனுடைய தந்தையாக விளங்கக்கூடிய பாண்டு மகாராஜனுக்கும், அது மட்டும் இல்லாமல் இதோ உன்னுடைய தந்தை இறந்திருக்கக்கூடிய இந்த பாதாள அரக்கனுக்கும் முத்தி மோட்சம் அளிக்க வேண்டும் என்பதற்காக இதை அனைத்தும் வைத்து யாகம் செய்து அவர்களுக்கு முத்தி மோட்சம் தர வேண்டும் அம்மா.
தனதானியம் கொடுத்தால் ஆமா, அப்படியா?
ஆகட்டும், அதை கொடுத்தால் அனைத்து நடக்கும்.
அப்படியாகட்டும்
ஐதாங்க சரிங்க.
ஆ இருக்கட்டும். ஒரு ஜனம் கூட ஆகல போல இதா.
எங்க ஆயிட்டீங்க? நாங்க ஆயிரத்துக்கு நீங்க எல்லாம் போயிட்டீங்க.
ஐயா அண்ணா, அங்க பார்த்தீர்களா?
முதல்ல ஆயுதாங்க ஒப்பாரி வச்சு ஆயுதாங்களா ஐயா?
என்னோட தந்தை முக்தி மோட்சம் அடைய வேண்டும்.
ஐயே, நான் இல்லப்பா.
இறந்திருக்கின்ற முத்தையா அவர்கள் முக்தி மோட்சம் அடைய என்பதற்காக இங்க பார்த்தீர்களா?
வேலை சொன்னாம்பா.
நீங்கள் கேட்டபடி நான் தருகின்றேன் இருந்தாங்க.
ஆகட்டும் அம்மா.
மாமா மாமா,
அர்ஜுனா, இதோ நாம் இருவரும் பாதாள உலகத்துக்கு வந்த காரணம் தனதானியமோ இதோ இருக்கு பாரு, தனதானியமோ இதோ இருக்கிற உத்திராட தீர்த்தம்.
ஏய் ஆமா. ஏய் ஏய் ஆமா.
இதை கொண்டு உன் தந்தைக்கும் மாண்டு மடித்திருக்கக்கூடிய முத்தையா அவர்களுக்கும் பாதாள அரக்கனுக்கும் இப்போதே யாகத்தை நடத்தி முத்தி மோட்சம் அளிக்கலாம்.
ஏய் ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய்
ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும் மாமா. என் கரத்திலே கொடுங்கள்.
இவங்களுக்கு வீடு எங்கே இருக்குது?
இதோ
எங்க வீடா?
ஆ இப்போ ஃபோட்டோ எடுத்துன்னு
அந்த லாஸ்ட்
இதோ தனதானியமும் உத்திராட தீர்த்தமும்
போகணும், அதனால கேட்குறேன்.
ஆமா.
ஃபோட்டோ எடுத்துன்னு போகணும்.
இன்று முதல் இந்த உத்திராட தீர்த்தமும்
ஏய்
இப்படி தான் போகணுமா?
தனதானியமும் உன் கரத்தில் பெற்று உன் தந்தைக்கு கர்மகாரியம் செய்ய இருப்பதால்
ஏய் ஆமா. ஏய்
ரொம்ப தூரமா கிட்ட?
இன்று முதல் உனக்கு தனஞ்சயன் என்ற பெயரோடு இன்று முதல் விளங்குவாய்.
ஏன்னா ஃபோட்டோ இங்கேருந்து எடுத்துன்னு போய் வீட்டில்
சபாஷ்.
இதனால் வரையிலே
வைப்பாங்க, அதனால கேட்குறேன்.
ஏய்
உனக்கு 10 நாமதேயம் இருந்தது.
ஆ
ஏய்
இன்று முதல் உனக்கு 11வது நாமதேயத்தோடு தனஞ்சயன் என்ற பட்டத்தோடு நீ விளங்க கடவாய்.
சரி சரி.
அப்படி ஆகட்டும் மாமா. பெருத்ததோர் ஏகத்திற்கான ஏற்பாடு.
இந்த கையில் வச்சு கலசம் மட்டும் எடுத்து வச்சு விடு.
அண்ணா வாங்கண்ணா.
கலசம் கலசம் மட்டும்
நான் கொல்லி போட்டோங்க யாருங்கக்கா? அதான் அவர் மட்டும் இது தலையில் தண்ணி ஊற்றினாரா?
தெரியலையே.
வேற யார் அங்கே பங்கு பாரு, எல்லாரையும் அது இவங்க வரணும் அவங்க வரணும் இல்லை, எல்லாரையும் வர சொல்லு.
போலாமா?
ஆம்பளை பொம்பளை.
கொல்லி போட்ட ஆள் யாருன்னா நீ மட்டும் சர்டிஃபிகேட் கொல்லி போட்ட ஆள் மட்டும் சர்டிஃபிகேட்.
யார் கொல்லி? அவருக்கு தான் ப்ளூ கலர் சட்டை போட்டுங்க, அவர் கொல்லி போட்டாரா? அவர் தானே?
அவுத்தா.
அர்ஜுனா, இதோ தனதானியங்கள்.
மாமா
எல்லாம் எல்லாம் எல்லாம்
அது எல்லாத்தையும் போட்டு இது பண்ணிவிட்டு எரி வைப்பாங்க.
டேய்
அதெல்லாம் ஒன்றே ஆகாதுக்கா. யார்
அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
எல்லாருமே போடலாங்க. அவங்க சொந்தக்காரங்க வழியே போடலாம். சொந்தக்கார பங்காளி அந்த மாதிரி இருக்கவங்க போடலாம்.
என்னுடைய தந்தை வாண்டுபுத்திர மகாராஜன் இருந்தும் சொர்க்கம் சேராமல் நரகத்திலே இளம மரத்திலே வவ்வால் பச்சையாக தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் என் பாதாள உலகச் சென்று அரக்கணம் அடித்து தனதானி முத்ராட்ச தீர்த்தத்தை கொண்டு வந்து பெருத்ததோர் யாகம் செய்கின்றேன். எப்படி இவர் யாகமும் யாகம் செய்தார் பாண்டவர் கூடி யாகமும் யாகம் செய்தார்
பாண்டவர் கூடி யாகமோ யாகம் செய்தாரே, யாகமோ யாகம் செய்தாரே பாண்டவர் கூடி யாகமோ யாகம் செய்தாரே.
சாலகதாமீப
இருங்க, அரிசி போட்டு போ.
சாலகதாமீப
தூக்கி புடி.
எம்பெருமான் நான்காம் பதி முத்தி மோட்சம் அடைய வேண்டும் என்று சாலோக சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய எம்பெருமான் நான்காம் பதி முத்தி மோட்சம் என்னுடைய தந்தை வாண்டுபுத்திர மகாராஜன் மட்டும் அடைந்தால் போதாது.
என்ன குழந்தைக்கு துணி கூட போடாத அப்படியே விட்டு வச்சுக்கிறீங்க. யார் குழந்தைக்கு போயிட்டாங்களா?
ஏ
இன்னும் இந்த தண்டரை தாய்தான்
குழந்தை விட்டாக்கா?
ஆமா ஏ
வாழ்வாங்கு வாழ்ந்து இந்த மண்ணுலகத்தை விட்டு
ஐயோ,
ஏ ஆமா
விண்ணுலகம் அடைந்திருக்கின்ற இன்னும் ஆறுயிர்
எங்க அண்ணன் பொண்ணு
ஏ
நாடக ஆசிரியர் இன்னும் முத்தியான்னு சொல்லக்கூடிய அத்தக மாபெரும் பெரியார்
குழந்தை துணி கூட போடாத அப்படியே விட்டு வச்சுக்கிறீங்க.
ஏ
அன்னவர் மாண்டு மடிந்து மாயன் பதவி சேர வேண்டும்.
ஆஹா,
ஆமா ஏ ஏ ஏ ஆமா ஏ ஒருங்கே சேர்ந்து
அப்படி என்று அன்னவர் உற்றத்தார் குற்றத்தார் பெற்றெடுத்த பிள்ளைகள் மருமகள்கள் அனைவரும் ஒருங்கிணை சேர்ந்து இவர் யாகமும் யாகம் செய்தார். மாணவர் யாகமும் யாகம் செய்தாரே.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வேலைக்கு போகிறீங்களா? ஓகே.
இவர் அனைவரும் ஒருங்கிணை சேர்ந்து முத்தேண்டு செல்லக்கூடிய நாடக ஆசிரியர் இருந்து சொர்க்கம் சேர வேண்டும் என்று அனைவருமாகத்தானே கரத்திலே எல்லாம் ஏந்திக்கொண்டு தன்னுடைய தந்தை சொர்க்கம் சேர வேண்டும் என்று மகனும், தன்னுடைய மாமனார் சொர்க்கம் சேர வேண்டும் என்று மருமகனும், தன்னுடைய அண்ணன் தம்பி சொர்க்கம் சேர வேண்டும் உடன் பிறந்தவர்களும் அனைவரும் ஒருங்கிணை சேர்ந்து
அது வந்து அவங்க பொண்டாட்டி அது. ஆ, இதோ அண்ணாண்ட போல
ஒருங்கே சேர்ந்து
எள்ளு தர்ப வருஷத்துக்கு முன்பதாக
ரோஸ் கலர் புடவை கட்டின்னு போகிறாங்களே அவங்க.
ஏ
அதோ அண்ணாண்ட ஒருத்தன் வரானே பப்புனு, அவங்க ஒய்ஃபு.
இன்னும் சுதாகரன் சொல்லக்கூடிய அத்தக பெரியார் தன்னுடைய தந்தை சொர்க்கம் சேர வேண்டும் என்று அன்னவர் எள்ளு தர்ப வருஷத்துக்கு முன்பதாக
இதோ அண்ணாண்ட
ஆமா
அந்த ஆளை கூப்பிடு.
ஆ ஃபோட்டோ எடுத்துன்னு போகிறாங்கல்ல.
எல்லாம் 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 எல்லாம்
வீடியோ எடுக்கிறேண்ணா.
வீடியோ எடுக்கிறியா?
ஆமாம்.
என்று சொல்லக்கூடிய அத்தக பெரியாரும்
சத்தம் என்ன ஊரா?
என்ன? ஆ,
கூத்தாடி
குமாரன் சொல்லக்கூடிய
கூத்தாடினா ஏன் உக்கார
இவரு ஏன் பாயில வந்து உட்காந்துக்கிறாரா?
ரவி என்று சொல்லக்கூடிய அத்தக மாபெரும் பெரியார், முனியப்பன் சொல்லக்கூடிய அத்தக பெரியாரும்,
கூடாதானா? என்ன இதெல்லாம் கதையாக்குதா?
ஆமா.
சுப்பிரமணியன் சொல்லக்கூடிய அத்தக பெரியாரும்,
அப்படின்னா நான் தான் கூத்தாடின்றாரு.
அத்தக பெரியாரும், ரவி என்று சொல்லக்கூடிய அத்தக பெரியாரும்,
என்ன தூக்கி பிடிங்க. இப்போதான் நல்லா பிடிக்கிறாரு.
ரஜினிகாந்த் சொல்லக்கூடிய அத்தக பெரியாரும், புவனேஸ்வரன் சொல்லக்கூடிய அத்தக பெரியாரும், பவானியன் சொல்லக்கூடிய அத்தக தாயாரும், ரேவதியன் சொல்லக்கூடிய அத்தக தாயாரும், தேவிகான் சொல்லக்கூடிய அத்தக பெரியாரும், இன்னும் மாண்டு மடிந்த முத்தேன் சொல்லக்கூடிய அத்தக பெரியாரின் தங்கையா தமக்கையா திகழக்கூடியவர் அன்னபூரன் சொல்லக்கூடிய அத்தக தாயார் அனைவரும் ஒருங்கிணை சேர்ந்து உடன் பிறந்த பாசம் எப்பொழுதும் உடன் பிறக்க வேண்டும் என்று தன்னுடைய அண்ணன் சொர்க்கம் சேர வேண்டும் என்று அனைவரும்
பிடிச்சி பழக்கம்பா. இதை வாங்கி போயிடுச்சு பண்ணிக்கிட்டேன். அதுதான் டவுசரா?
ஐயா ராஜா
ஆ
உதறாதீங்க உதறாதீங்க உதறாதீங்க.
ஆஹா,
எங்க மாமா பையன் அவன் தான்.
ஒல்லியா?
ஆமா, தாய் மாமா புள்ள.
ரூபேஷ் தானே பேரு? ரூபேஷ் பரவாயில்ல.
ஐயா ராஜா ரமண கோவிந்தா, ஐயா ராஜுதே வரத கோவிந்தா, ஐயா ராஜா
அவங்க முதல்ல வந்துட்டாங்க பழகுது.
ஐயா ராஜா ரமண கோவிந்தா.
இந்த பையன் செருப்பு வேற எங்கேயும்.
செருப்பு உன் செருப்பா இல்லை வேற யார் செருப்பாடா? பொண்ணுதான்.
பட்டேந்திரு.
ஏம்மா பாப்பா பாப்பா கூத்து முடிஞ்சிச்சு போம்மா. தலை சரியா? அந்த முடிஞ்சு போச்சு. பாயில் எடுத்துக்கோ.